என்ன வேணும் சொல்லிடு, சிரிச்சுக்கிட்டே சொல்லு.
எனக்கு சரக்கு வேணும்,
சரி, அவங்க பூரா ஆம்பளை தண்ணி தண்ணி ம் அதே ஜாக்கு நான் சைடிஸ் வரேன்.
ராவா.
சிகரெட் வேணும், பிரியாணி வேணும்.
சீரட்டு வேற, பிரியாணி. மூணு பேரும் இதைத்தே விரும்பி சாப்பிடுவாங்களா?
அப்படி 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 எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை.
ஏய், அந்த பொம்பளை பிள்ளைய நீ தான் வச்சிருக்க. மூணு பேர்த்துக்கு இதை வாங்கி கொடுத்தா நீ நின்றுக்கிறியா?
நான் போயிரு
திருப்பி வந்து இந்த பொம்பளை பிள்ளைய நீ எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டேல?
இப்பயே வாங்கிட்டு வா.
இப்பயே வா.
இப்பயே கொண்டாந்து வை.
நாடகம் மொத்த தொகையே வாங்குறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். நாடகத்தை தள்ளி வச்சு மூடிட்டோம். Come to the point. ஏத்தா எல்லாத்தையும் நான் வாங்கி தரேன். அது எல்லாத்தையும் உனக்கு ஏழு நாள் ஏழு நாள் கிட கொடுத்துருக்கேன். ஏழு நாள்ல நீ கேட்கறதுலாம் உனக்கு எல்லைக்கு அதிகார எஜமான கும்பிட்டு உனக்கு சுடுகாட்டு எல்லையில உனக்கு மறைச்சு நீ கேட்கறதெல்லாம் வாங்கித்தானே. அது வரைக்கும் இந்த கோடாங்கி ஊதி கட்டுப்பட்டது, எந்த குறையும் வராது. ஏப்பா ஏழாம் நாள் இது யாரா சொந்தக்காரி? நீ யாரா? நீ புருஷனா? ஊதி போட்டு விடுறேன், ஏழு நாள் கட்டுப்படும். அழகு மலையை நிப்பாட்டிக்கிறீங்க.
புருஷனுக்கு வாயில போட்டு விடுங்க.
இங்க வாடா, நீ காரைக்குடி போறதுக்குள்ள என்ன நல்லா கக்கூசா பார்த்து குளிச்சுட்டு போ. வானாமரம் கக்கூசு திறக்க மாட்டாங்க, உடச்சிட்டாது.
இங்கேயும் ஊதியா?
நாடகத்தை நெறி கெடுத்தவன் யாரா இருந்தா? ஆமா, நீ வேற புரோட்டா கடை ஓனர் மகமாரி.
சாமி, உங்களுக்கு நான் கொஞ்சம் ஊதி தரவா?
ஏய் போடா, எந்திரிச்சு போங்கடா. உங்க மூஞ்சில பார்க்க ஜெயிக்க வர போங்க, எந்திரிச்சு போப்பா.
சாமி, இன்னும் ஒரு குறி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ கால் வலிக்குதா? அவ்வளவுதான், கருப்பை மலை ஏறிட்டேன். உடஞ்சு கொடுக்க வச்சு எவ்வளோ ஊரை சமாளிக்கிறது? ஏன் சொல்லியா உண்மையில கால் முடிச்சுக்கிறதா? அதுதானே ஊதி வாங்காம இருக்கேன். ஏன்னா மாமா விளையாடாது. பூரா இரும்பு கடையில் வாங்கினதாப்பா. வருவனான்றதாடா.
இதுவரையிலும் எங்களது நகைச்சுவை நாடகத்தை கண்டுகளித்த அன்பு சார்ந்த கிராம பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார வருகின்ற எங்கள் உயிரிலும் மேலான அன்பு ரசிக பெருமக்களுக்கும் தெளிவாக மிக முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த எங்களது பாசமிகு எம் எம் எஸ் முத்தனந்தல் அற்புதமான மைசூர் வாழ்கள் நூறாண்டு அழகுமலையாம் அன்பு தெய்வம் அன்னைக்கு என்ற முத்துமானி அருளோடு வாரங்கள் நூறாண்டு பல்லாண்டு என்று கூறிக்கொண்டு எங்களுக்கு தெளிவாக வெளிநாட்டில் இருக்கின்ற அன்பு ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் பள்ளிசேரி ராதாகிருஷ்ணனுடைய இனியான வணக்கத்தை தெரிந்து கொண்டு ஆமா, வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் எனக்கு போன் பண்ணும்போது நீங்கெல்லாம் சொல்லியிருக்கீங்க, ராதாகிருஷ்ணனுடைய நாடகத்தை பார்த்து பெத்த தாய் குடும்பத்தை விட்டு தமிழ்நாட்டை விட்டு நாங்கள் போனாலும் தமிழ் உணர்வோடு உங்கள் முகத்தை பார்க்கின்ற பொழுது நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம் என்று வெளிநாட்டு வாழ்கின்ற உயிரிலும் மேலான அன்பு ரசிக பெருமக்கள் கூறியது எனக்கு தாங்கள் அனைவரும் கடைசி வரைக்கும் இந்த அன்பு இருந்தால் போதும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. பன்னீர் விழிகளிலே பறிமுக.